ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் இந்த அமாவாசை எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிரக நிலைகளுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க, அவங்க இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து வரத்துக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் நம்ம தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பன்னிரெண்டு ராசிகளில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி தாங்க மீனம் ராசி. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நட்பை வந்து உயிரை விட மேலாக மதிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இவர்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய காலகட்டமானது ஆரம்பமாகி இருக்குங்க. ஸோ இந்த ஒரு நிலையில இவர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்கு, எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட ஆன்மீக மாதம் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது தாங்க ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு மற்றும் விசேஷங்கள், திருவிழாக்கள் தாங்க. அதனால தான் மற்ற எந்த விதமான சுப காரியங்களையும் இந்த மாதத்தில் வந்து செய்வதே கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க நம்ம ஆன்மீகத்தில் மட்டுமே வந்து ஈடுபாடு அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். அப்படிப்பட்ட இந்த மாதம் மற்றும் ஒரு சிறப்பான விஷயத்தை பெற்றிருக்கு அப்படின்னா அது அமாவாசை தான். ஏன்னா ஆடி அமாவாசை பன்னிரெண்டு அமாவாசைகளில் ரொம்ப ரொம்ப பெரிய அமாவாசை. இந்த அமாவாசை தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமாகவே வந்து காணப்படுது. தட்சிணாயன காலத்தினுடைய துவக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஒரு நேரத்தில் தாங்க நம்முடைய பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து நம்மளை பார்க்கறதுக்காக பூலோகம் வருவாங்க. அதாவது இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்த தர்ப்பணத்தை உங்களுடைய முன்னோர்கள் வந்து நேரடியாக வந்து ஏற்பாங்க. அதனால தான் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசை வெகு சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. கண்டிப்பாக இந்த தினத்தில் குலதெய்வத்திற்கு போயிட்டு வர்றது முக்கியமான ஒரு செயல்பாடுங்க. தவறாமல் வந்து போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள்லையாவது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் தரிசனம் செய்துட்டு வரணும். ஏன்னா ஆடி மாதம் அவ்வளவு அற்புதமானது. நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை நம்ம எப்போதுமே வந்து தவற விடக்கூடாதுங்க. என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளை முன்னாடி ஓடி வந்து காக்கக்கூடியவங்களா அவங்க தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடுகள் செய்வது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதுங்க, நாங்கள் வந்து வெளியில் இருக்கோம், ஒன்றுமே எங்களால் பண்ண முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியல, குலதெய்வம் போக முடியல, நாங்கள் வந்து சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு தனியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கவலையே படாதீங்க.
கண்டிப்பாக நீங்கள் மனதார உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு யாருக்காவது நீங்கள் உடையோ அல்லது அன்னதானமோ வந்து வாங்கி கொடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நம்முடைய தலைமுறையினர் சிறந்து விளங்குவதற்காக செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடுகளை யாரெல்லாம் இந்த அமாவாசையில செய்தீங்க, யாருக்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது கிடைத்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரக மாற்றத்தின் அடிப்படையில என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய எல்லா விதமான கிரக மாற்றங்களுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. ஸோ உங்களுடைய வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்க பெறுவீங்க. ரொம்பவே அனுகூலமான ஒரு பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. பண வரவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து காணப்படும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது, அவர்களுடைய நட்பு, இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மேலும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்துட்டு இருந்த காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக வந்து நடந்து முடிய ஆரம்பிக்குங்க. அதே போல இந்த ஒரு நேரத்துல வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். அதனால உங்களுடைய நிதி நிலைமையானது சீர்பட ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்காக புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய சிரமங்கள் குறைவதற்கு கொஞ்சம் கடுமையாக வந்து பாடுபட வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை பளு எல்லாமே இப்போ குறையுங்க. எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் கூட கிடைக்கலாம். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இதுவரைக்கும் நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். குடும்பத்தில் ஒற்றுமையானது அதிகரிக்கும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கி அவங்களோட சந்தோஷமாக நீங்கள் வெளியில போயிட்டு வருவீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மீனம் ராசியுடைய பெண்களுக்கு எல்லா காரியங்களுமே இந்த ஒரு நேரத்தில் அனுகூலமாகவே வந்து நடக்குங்க. அதாவது உங்களுடைய மனதில் ஏதாவது கவலைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குன்னா அது எல்லாமே இப்போ நீங்கி நிம்மதியானது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவைகள் எல்லாமே வந்து ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. புதிய புதிய முயற்சிகளை மட்டும் தள்ளி போடுங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏழரை சனியினுடைய காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாவற்றிலுமே நீங்கள் வந்து கவனமாக தாங்க இருக்கணும். ஆனால் சனி இப்போ வக்ரம் அடைந்திருக்கிறாரு. இதனால மூன்று மாத கால அளவுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. மேலும் உணர்ச்சி வசமாக பேசி மற்றவர்களை எல்லாமே வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இப்போ இருக்கும். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகளானது கிடைக்க பெறுங்க. பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஸோ நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் இப்போ நீங்க போகுது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியத்தோடு நீங்கள் வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அரசாங்கம் மூலமாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும், ஏதாவது ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்க மூலியமாக நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இனி மழை மழை நடக்க ஆரம்பிச்சிடும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களானது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் காணுவதற்கு முழு மூச்சோடு நீங்க செயல்படணுங்க. அப்பதான் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் வந்து வரும் பொழுது உங்களை அறியாமலே நீங்க ஆர்வத்தோடு வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. இது மட்டும் இல்லாம நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தை உடைய மீனம் ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்க வாங்குவீங்க. இதனால உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். சகோதரர்கள் மூலமாகவே நல்ல ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உறவினர்களுடைய வருகை இந்த டைம்ல வந்து இருக்கும். ஸோ பிள்ளைகளிடம் மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா காரியங்களிலுமே நீங்கள் துணிச்சலோடு வந்து ஈடுபாடு செய்வீங்க. ஸோ இது போல் உங்களுடைய துணிச்சலான ஈடுபாடு வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பணவரவும் திருப்தி தரும். வாக்குவாதத்தை மட்டும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் எல்லா விஷயத்திலுமே கவனமாக வந்து ஈடுபாடு செய்யுங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் உங்களுக்கு இப்போ நீங்க ஆரம்பிக்கும். ஸோ உடல் ஆரோக்கியமும் வந்து சிறப்படையுங்க. ரேவதி நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வீண் மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படுறது எல்லாமே அதெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில நீங்க வந்து மாட்டிக்கலாம். ஸோ கவனமாக இருங்க. மேலும் மீனம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு திடீர் கோபமானது ஏற்படலாம். தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்க கோபப்படுவதால எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டுக்கோங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு வீண் செலவுகளானது ஏற்படலாம். அதேடு ஆன்மீக எண்ணமும் உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியா இருக்கக்கூடிய நிலை எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூடுதல் பணிச்சுமை, வீண் அலைச்சல் இது எல்லாமே வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ஒரு பதிவுல மீனம் ராசி நேயர்களாகிய நீங்க என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க, அதன் மூலமா எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இது கிடைக்க போகுது, அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க கவனமா செயல்படணும் அப்படின்றத பத்தி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னதான் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் ஒரு அளவுக்கு பலன்களை கொடுத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள்ல வந்து பாதிப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்கி வருவது தான். ஸோ சிவனை நீங்கள் வணங்கிட்டு வரும் பொழுது எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும். இந்த நேரத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய இரண்டு நாட்கள் வந்து காணப்படுது. எப்போதுமே சந்திராஷ்டம தினங்களில் கூடுதல் கவனத்தோடும் நிதானத்தோடும் இருப்பது அவசியமானது. எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் இந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா தடை, தாமதம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நிகழ ஆரம்பிக்கும். மேலும் அலைச்சல்கள் வந்து அதிகரிக்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் காணப்படுது. இந்த நாட்களில் உங்களுடைய முக்கியமான செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் செய்துக்கலாம். இந்த பதிவின் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.